ஒரு குவாண்டம் அமைப்பு அதன் சுற்றுப்புறத்துடனான தொடர்புகளால் அதன் குவாண்டம் பண்புகளை இழக்கும் செயல்முறைக்கு என்ன பெயர்? சரியான விடை குவாண்டம் சிதைவு, குவாண்டம் டிகோஹெரன்ஸ். ஒரு இயற்பியல் அமைப்பின் குவாண்டம் நிலை காலப்போக்கில் எவ்வாறு மாறுகிறது என்பதை விவரிக்கும் குவாண்டம் இயக்கவியலின் அடிப்படை சமன்பாடு எது? சரியான விடை ஸ்ரோடிங்கர் சமன்பாடு, ஸ்க்ரோடிங்கர் இக்வேஷன். குவாண்டம் இயக்கவியலில் ஒரு துகளின் அலைச்சார்பின் வர்க்கம் எதைக் குறிக்கிறது? சரியான விடை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் துகளைக் கண்டறியும் நிகழ்தகவு அடர்த்தி. குவாண்டம் எலக்ட்ரோடைனமிக்ஸ் கியூஇடி இல் அவரது பணிக்காகவும் இயற்பியல் பற்றிய அவரது பிரபலமான விரிவுரைகள் மற்றும் எழுத்துக்களுக்காகவும் அறியப்பட்ட இயற்பியலாளர் யார்? சரியான விடை ரிச்சர்ட் ஃபெய்ன்மேன், ரிச்சர்ட் ஃபெய்ன்மேன். குவார்க்குகளை ஒன்றாகப் பிணைத்து புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை உருவாக்கும் அடிப்படை விசைக்கு என்ன பெயர்? சரியான விடை வலுவான அணுக்கரு விசை, ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ். குவாண்டம் இயக்கவியலில் சுழற்சி, ஸ்பின் என்ற சொல் எதைக் குறிக்கிறது? சரியான விடை ஒரு துகளின் உள்ளார்ந்த கோண உந்தம். குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்றால் என்ன? சரியான விடை தகவலைக் கொண்டு செல்லும் துகளை உடல் ரீதியாக நகர்த்தாமல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குவாண்டம் தகவலை மாற்றுதல். நீல்ஸ் போர் மற்றும் வெர்னர் ஹைசன்பெர்க் ஆகியோரால் பெரிதும் உருவாக்கப்பட்ட குவாண்டம் இயக்கவியலின் கோபன்ஹேகன் விளக்கம் கூறுவது என்னவென்றால், சரியான விடை அளவீட்டின் செயல் ஒரு குவாண்டம் அமைப்பை ஒரே ஒரு உறுதியான நிலைக்கு சுருங்கச் செய்கிறது. மேக்ஸ் பிளாங்க் முன்மொழிந்த ஆற்றல் அல்லது பொருளின் மிகச்சிறிய தனித்த அலகுக்கு என்ன பெயர்? சரியான விடை குவாண்டம் குவாண்டம். நவீன இயற்பியலின்படி இயற்கையின் நான்கு அடிப்படை விசைகளில் எது ஒன்று அல்ல? சரியான விடை அணுக்கரு விசை, the nuclear force.